தளபதிக்கும் தளபதியின் தளபதிகளுக்கும் வணக்கம். Tamilaga Vettri Kazhagam நடத்துகின்ற ஒரு அரசியல் கட்சி நடத்துகின்ற ஒரு பொதுவான விழாவில், ஒரு பொது விழாவை இவ்வளவு ஒழுங்காகவும் சரியான ஒருங்கிணைப்போடும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் நடத்தியதாக நாங்கள் இதுவரை பார்த்ததே இல்லை. ஒரே ஒரு காரணம்தான், தலைமை சரியாக இருந்தால் தொண்டர்கள் சரியாக இருப்பார்கள். இங்கு தலைமை சரியாக இருக்கிறது, அதனால் தொண்டர்கள் சரியாக இருக்கிறார்கள். இது ஒரு வாழ்த்து. இன்னொரு வேண்டுகோள் தான். இந்த தமிழ் சமூகம் மட்டும்தான் கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, பிச்சை எடுத்தாவது பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு சொல்கிற தமிழ் சமூகம். ஆனால் இந்த தமிழ் சமூகத்தில் இப்போ படிச்சுட்டு வர்ற பிள்ளைகளுக்கு ஏகப்பட்ட கேட்டை போடுறாங்க, நீட்டை போடுறாங்க. ஒரு மொழி மட்டும் படித்தா பத்தாது, இன்னொரு மொழியெல்லாம் படிக்கணும் அப்படின்னு சேர்த்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஆட்சிக்கு வந்தோடனே நாங்கள் நீட்டெல்லாம் விளக்கிடுவோம்னு சொன்னவங்க, அந்த ரகசியத்தை நாங்கள் எங்கள் கைகளுக்குள்ளே வச்சுருக்கோம்னு சொன்னவங்கெல்லாம் ரகசியமாகவே இன்னும் இருக்காங்க. அடுத்த தேர்தலும் வந்துருச்சு. இப்போ ஒன்றே ஒன்று தான் நடந்திருக்கு. என்னென்னா, ஜவுளி கடையில் நீட்டுக்கு தனியாக டாப்ஸ்ன்னு விற்கிற அளவுக்கு மாறி இருக்கு. அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஒரே ஒரு தீர்வாக பள்ளிக்கல்வி மட்டும் அல்ல, உயர்கல்வியும் சேர்த்து மாநில பட்டியலுக்கு வர்றதுக்கான அதிகாரம் உங்களுக்கு வர்றப்ப நீங்கள் அதை உறுதியாகவும் இறுதியாகவும் அதை கண்டிப்பாக செய்வீங்கன்ற நம்பிக்கை எல்லாரையும் போல் எங்களுக்கும் இருக்குது. அடுத்த ஆண்டு தேர்தல் இருக்கிறது, உங்களுக்கு அதிகாரமும் வரப்போகிறது. தமிழக வெற்றியில் விஜயும் இருக்கிறார், வெற்றியும் இருக்கிறது. நன்றி.
இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த விஜய் சார் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் பொண்ணுக்கு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அவளால் தான் நான் இந்த மேடையில் நிற்கிறேன். இந்த மார்க் எடுக்கலைன்னா நான் இங்கே வந்திருக்கவே முடியாது. அதுக்கு மெயினாக மோட்டிவேஷன் பண்ணது என் வீட்டுக்காரரு. என் ஹஸ்பண்ட் வந்து ஆர்மியில் ஒர்க் பண்ணுறாரு, அதிகாரியாக ஜேசிஓவாக இருக்கார். அவர் தான் ரொம்ப மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பார் என் பொண்ணை இந்த நிலைமைக்கு வரணும்னு சொல்லிட்டு. பட் அவருக்கு லீவ் இல்லைன்றதால இங்கே வர முடியல. அவருக்கு இந்த தருணத்தில் நான் நன்றி தெ தெரிவிச்சுக்கொள்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தா சார் சொல்கிற மாதிரி பில்டிங் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான், பேஸ்மெண்ட்டும் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த பேஸ்மெண்ட்டம் எது வருங்காலம் இந்தியாவுக்கு அப்படின்னு சொன்னால் ஸ்டூடெண்ட் தான். அந்த ஸ்டூடெண்ட்டை ஊக்கப்படுத்தி இங்கே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுமே ரொம்ப டேலண்ட்டாக படித்து தான் இங்கே வந்திருக்காங்க. இங்கே இருக்கிறவங்களாம் வருங்காலத்தில் ஒரு ஐஏஎஸ்ஆவோ இல்லை if IFS ஆஃபீஸராகவோ இல்லை ஆர்மி மேனாவோ கூட வரலாம். ஆனால் இவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, இவங்களாம் நாட்டுக்காக உழைக்க உழைக்கக்கூடிய அந்த பணியை செய்ய போகிறவங்க. அவங்கள ஊக்கப்படுத்தி ஒரு நல்ல பொசிஷனுக்கு உருவாக்கி அந்த தூணை சரி பண்ணனா பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குன்றதை நம்ம விஜய் சார் தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதனால தான் இந்த ஸ்டூடெண்ட் எல்லாரையும் ஊக்கப்படுத்தி அவருடைய பில்டிங்கை ஸ்ட்ராங் பண்ணிக்கிறாரு அப்படின்றத இந்த தருணத்தில் தெரிவிச்சுக்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. Thank you sir.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எங்கள் பாப்பா வந்து ப்ரைஸ் வாங்கினாங்க டென்த் ஸ்டாண்டர்டில். இப்போ திரும்ப வந்து தளபதியை பார்க்கணும் என்கிட்ட கேட்டாங்க, அப்பா தளபதி எப்படியா நம்ம பார்க்கணும், ஒரு முறை பார்க்கணும் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அம்மா நீ கொஞ்சம் கா இது கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுமா, கண்டிப்பாக தளபதி நீ பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டாங்க போல். ஸ்டேட்லேயே மூணாம் மார்க் வாங்கிட்டாங்க. அதாவது அறநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு மார்க் வாங்கிட்டாங்க. எல்லாமே தளபதிக்கு ரொம்ப பெருமை. அவர் வந்து பார்த்ததுல. ரெண்டாவது, Tamilaga Vettri Kazhagam த்தோட கொள்கை தலைவர்கள் தல தலைவர்களான வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிலேருந்து நாங்கள் வர்றோம். எங்களோட மண்ணுக்கு வேலுநாச்சியார் பெருமை. அதே மாதிரி எங்கள் பாப்பா எடுத்த மார்க் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. எல்லாமே தளபதிக்கு வா ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். அதுமாதிரி எங்கள் எங்கள் எங்களை ரெண்டாம் முறை அழைச்சி வந்து எங்கள் தலைவர் முத்துப்பாரதிக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பரிசளிப்பு விழா விஜய் சார் தொடங்கின டைமில் என்னுடைய அஹ், ம- மகள் டென்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சிருந்தாங்க. நான் வர முடியலனாலும் she came here to receive the prize. இந்த சிறப்பு பணி மிக அருமையாக உயர்ந்த உள்ளம் கொண்டு திரு விஜய் அவர்கள் செய்து வருகிறார். அவருடைய இந்த பணி சிறக்க நான் வாழ்த்துகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வெற்றி பெற்று சென்ட் ஜார்ஜ் ஃபோர்ட் அதில் அ- முதல்வராக அமர்வார் என்ற நம்பிக்கையுடன், but for the word change everything changes அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாற்றம் நிச்சயமாக நிகழும் என்ற நம்பிக்கையுடன் உங்களை சென்ட் ஜார்ஜ் ஃபோர்ட்லே முதலமைச்சர் பதவியிலே பார்க்க விரும்புகிறேன். மனமார்ந்த நன்றி. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து மாணவர்களை கௌரவித்த விஜய் அண்ணா அவர்களுக்கு முதல் வணக்கங்கள். அவருக்காக ஒரு சிறு கவிதை. வருங்கால முதல்வரே, எங்கள் இளைய தளபதியே, கல்விக்கு வலு கொடுக்கும் விழிப்புணர்வு நாயகரே, திரை நட்சத்திரங்கள் பல இன்று மேடையில் கழிக்க நீவிர் மட்டும் அதில் ஒளி நட்சத்திரமாக கல்விக்கு வணக்கம் சொன்னீர். கலையும் சிறந்தது உம்மால், கல்வியும் சிறக்கிறது உம்மால். அழியா செல்வமாகிய கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து மாணவர்களை கௌரவித்த எங்கள் விஜய் அண்ணா அவர்களுக்கு என்றென்றும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி அண்ணா, வாய்ப்புக்கு நன்றி.